கனடாவிலே நடந்த மோசமான விபத்து சம்பவம் ஒன்றிலே வாகனம் ஓட்டிய நபர் உயிரிழந்திருக்கின்றார். குறிப்பாக வெள்ளிக்கிழமை இரவு பன்னிரண்டு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் அளவிலே எக்லிங்டன் அவென்யூ ஈஸ்ட் மற்றும் பிரிம்லி ரோடு பகுதியிலே தான் இந்த விபத்து சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. ஒரு கருப்பு நிற B M W car Eglinton Avenue ஈஸ்டுக்கு மேற்கே மிக அதிக வேகத்தில் சென்று கொண்டிருந்தது. டவுன்ஃபோர்த் சாலையிலே மேற்கே செல்லுகின்ற வாகனங்களுக்கு இருந்த சிவப்பு விளக்கை மீறி அந்த சந்திப்பிலே அது தொடர்ந்து சென்றது. அதன் பின்னர் அந்த காரானது பிரிம்லி ரோட்டில் சிவப்பு விளக்கிலே நின்றிருந்த மற்றும் ஒரு வாகனத்தை சிறிதளவு முட்டியது. பிறகு சிவப்பு விளக்கை மீறி சந்திப்பை கடந்து வடக்கு பக்க சாலையிலே சென்றது. அதன் தொடர்ச்சியாக அங்கிருந்த ஒரு ஹைட்ரோ துப்புரவு கம்பத்திலே அது மோதி இருக்கின்றது. அதன் பின்னர் அந்த கார் முழுமையாக தீப்பிடித்து எரிந்திருக்கின்றது. அந்த காரை ஓட்டிய ஓட்டுநர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கின்றார் என்று சொல்லி போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். இது தொடர்பாக டேஷ்கேம் ஃபுட்டேஜஸ் உள்ளவர்கள் நான்கு ஒன்று ஆறு எட்டு பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்கின்ற எண்ணில் போலீசாரை தொடர்பு கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் இந்த விபத்து தொடர்பான தகவல்கள் தெரிந்தவர்கள் கூட போலீசாருக்கு தரவுகளை வழங்குமாறு கோரப்பட்டிருக்கின்றார்கள். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.